Welcome back to our channel Farmer couple lifestyle. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். பேக் டு பேக் ஒர்க்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் குட்டி சார் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெசிபி வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. என்னால் இந்த மாதிரி லாங் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கேட்டுகிட்டே இருந்தேங்க தொடர்ந்து கமெண்ட் பண்ணி. சரி இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்றப்போ ஓகே நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் எடிட் பண்ணி போடுவோம் அப்படின்ட்டு நான் ப்ராப்பராக எடிட் பண்ணியிருக்கேனான்னு கூட தெரியாது. என்னால் எங்கெங்கே முடியுதோ அங்கங்கே கேமரா வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி போல் சமைக்க ஆரம்பித்தேங்க. சமைக்க ஆரம்பித்து ஒன்பதரை ஆயிடுச்சு. நார்மலாக பண்ண போகிறது என்னவோ ஒரே ஒரு குழம்பு தான், ஒரே ஒரு கிரேவி அந்த மாதிரி தான். ஆனால் அது பண்ணுறதுக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் எனக்கு டைம் அடிச்சுது. அவ்வளோ அந்தளவுக்கு வந்து எது எங்கே இருக்குன்னே தெரில. இது வந்து வீடு க்ளீன் பண்ணப்போ பொங்கலுக்கு எடுத்த அந்த டைமில் எடுத்த வீடியோ. தம்பி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக அந்த சிக்கன் வந்து லெக் பீஸ் வந்து எங்கேயோ பார்த்துட்டு வந்து அதை கேட்டுகிட்டே இருந்தான். அதை வந்து எனக்கு வீட்டில் பண்ணி கொடுங்க, வீட்டில் பண்ணி கொடுங்க, எனக்கு கடையில் வேணாம், எனக்கு வீட்டில் தான் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்து நான்வெஜ் எதுவும் கடையில் அவன் சாப்பிடவே மாட்டான். நாங்கள் கூட வந்து வெளியில் பிரியாணி அந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம், அவன் வந்து சாப்பிட மாட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி ஓகே அன்றைக்கி பண்ணி கொடுத்துடலாம், ரெண்டு மூணு மாதமாக கேட்டுகிட்டே இருந்தானா. நம்ம வந்து பொங்கலுக்கு வீடெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பெட்ஷீட்லாம் அலசி எல்லாம் பண்ணிட்டோன்னா நம்ம பொங்கல் டைமில் நான்வெஜ் பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடியே பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ராஸ் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு வேலையை வெளியில் போயிட்டார், எடுத்து கொடுத்துட்டு போயிட்டார். இந்த மாதிரி நான்வெஜ் எடுக்கிறப்ப நமக்கு வீட்டில் இருந்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா, இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, நான் நிலத்துக்கு போகிறேன் சாப்பிடுவேன், யாராவது திடீர்னு வந்தாங்கன்னா சாப்பிட்லான்னு சொன்னால் சாப்பிடுவேன், நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க, நீங்களாம் சாப்பிட்டது இல்லைல்ல, நீங்கள் சாப்பிடுங்க திருப்தியான்னு சொல்லிட்டு போயிட்டார். என்ன தான் ஓகே அப்படின்னாலும் எனக்கு வந்து அவர் சாப்பிடலேன்னு ஒரு ஃபீலிங்கு. எனக்கு ப்ராப்பராக ரெடி பண்ணவே தெரியலங்க. நான் யூடியூப் பார்த்து தான் பார்த்தீங்கன்னா பண்ணேன். சரி இந்த மாதிரி வந்து நம்ம அங்கங்கே நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த மசாலா எல்லாமே உள்ளே இறங்கி சீக்கிரமாகவே வெந்துரும்னு சொன்னாங்க. சரி அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
நான் ரெசிபி வந்து சொல்கிறேங்க, பட் இது கிரேவியாக குழம்பான்னு எனக்கு தெரியாது. வீட்டை ஒரு நிமிஷம் பாருங்களேன், இப்படி தான் இருக்குது. மசாலாலாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவேங்க நான்வெஜ்ஜுக்கெலாம். எப்போயாவது வந்து இந்த சிக்கன் மசாலா அந்த மாதிரி கிரேவிக்கெலாம் போடுறது இல்லையா, அதெல்லாம் வந்து லைட்டாக யூஸ் பண்ண தான் செய்வேன். பட் என்ன நான் ஒரு பொருள் என்ன ஒரு தப்பு பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மசாலா பாக்கெட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னா நாங்கள் செய்கிறது ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் தான் நான்வெஜ்ஜு. ரொம்ப ரேர், வருஷத்துலேயே ரெண்டு மூணு தடவை தான் செய்வோம். அதில் இந்த மசாலா வாங்கிட்டு வரப்போ அது எக்ஸ்பைரி ஆகி போயிடும். ஒரு ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணோடனே அது வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தப்பை எனக்கு எப்படி மாற்றிக்கிறதுன்னு தெரில. ஏதாவது ஐடியா இருந்தால் கொடுங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது நான் வந்து பவுடர் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஹோம்மேடான்னு நினச்சிட்ருக்கேன். அப்போ தான் இந்த மாதிரி மசாலாவும் வாங்குறதும் நமக்கு வந்து அன்ஹெல்தி தான். ஸோ அதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம், நம்ம காசையும் மிச்சப்படுத்திக்கலாம். ஸோ இது என்ன பண்ணுறதுன்னு தெரில, வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் கொடுங்க. இது நார்மலாக நம்ம தாளிப்பு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி போட்டுட்டு பார்த்திங்கன்னா அந்த நம்ம சிக்கன் கிரேவி மசாலா இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது மசாலா இருக்கும்ல சிக்கனுக்குன்னு குழம்புக்கு, சிக்கன் குழம்பு மசாலா அந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு உப்பும் தேவையான அளவுக்கு போட்டுட்டு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்து கொதி வர அந்த ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி பார்த்திங்கன்னா தான் அந்த லெக் லெக் பீஸை நம்ம உள்ளே போடுறப்ப அது நல்லா வெந்து முடித்தோடனே நமக்கு வந்து அது கரெக்டாக வரும். ஸோ லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பும் காரமுமே நல்லாவே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த பாத்திரத்துக்கு வந்து நான் இந்த பீஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே இறக்கி விட்டுடலாம். இவங்களெல்லாம் உள்ளே இறக்கி விட்டதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னாலே கொஞ்சம் நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும் சிக்கன். ஆனால் இதை பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லலாம் வெட்டி கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தார் சின்ராசு. ஒரு அண்ணா வெட்டி கொடுப்பாங்க, அவங்க சூப்பராக வந்து வெட்டி கொடுத்துருந்தாங்க. எனக்கு பார்க்குறப்பவே பரவாயில்ல, நான் எப்படி இவங்க நம்ம ஊரில் இருக்கவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரியுமா அப்படின்ற மாதிரி நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். பட் நல்லாவே வெட்டி கொடுத்துருந்தாங்க, கரெக்டாக இருந்ததுங்க. தயவு செஞ்சு ஒரு பெரிய பாத்திரம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான குட்டி பாத்திரம்லாம் வச்சு அடுப்பை வந்து அவ்வளோதான், மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ நான் பண்ண தப்பை பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுட்டுறான் அவன் கூட அப்படின்னா நம்ம வேணான்னு சொல்கிறப்ப பிடிச்சி விளையாண்டுட்டு கை காலை பிடிச்சி நோண்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ விளையாண்டு கூட அவன் கூட பார்த்துக்கோ, அவன் கூட விளையாண்டுருன்னு சொன்னால் இல்லைம்மா நான் சைக்கிள் ஓட்டணும், எனக்கு வெளியில் வேலை இருக்குன்னு வேறு சொல்கிறான். பாருங்கள் வெளியில் எப்படி இருக்குன்னு. நான் எப்படி இதை ஒருத்தி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு குழந்தையும் வச்சுட்டு என்னால் சுத்தமாகவே வந்து முடியலை. இப்போ உங்களுக்கு இடையில வாய்ஸ் கேட்கும்னு நினைக்கிறேன். குட்டி சார் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, வாய்ஸ் ஓவர் கொடுக்க கூட எனக்கு டைம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லைங்க, சூப்பராக பார்த்தீங்கன்னா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா நம்ம வந்து மூடி போட்டு வச்சு திக்காக விட்டுறலாம். என்னால் வாய்ஸ் ஓவரே பண்ண முடியல, குட்டி சார் பேசவே விட மாட்டுறாரு. அவர் வந்து உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்கிறாரு போல இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெரிய பையனாகி பேசிக்கலாம், ஓகேவா? ஓகேங்க. பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சா. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் திக்காகணும்னா ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா போதும். சின்ராஸ் பார்த்திங்கன்னா வெளியில் கிளம்பணுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. யாருக்குமே லைஃப்பில் இவ்வளோ கஷ்டங்கள் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது. ஆனாலும் எப்போவுமே வந்து மைண்டை ஹாப்பியாக தான் வச்சுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். எவ்வளோ கஷ்டம் வேணாலும் வரட்டும், இருந்தாலும் இந்த டைம் போயிடுச்சு அப்படின்னா திருப்பி அது கிடைக்காது. ஸோ நம்மளோட ஒவ்வொரு நாளையும் நம்ம தான் வந்து ரசித்து வந்து ஹாப்பியாக வாழணும். அது வந்து நான் முழுக்க முழுக்க அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். ஸோ எல்லாருமே அதே மாதிரி இருங்க. எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். பணம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இல்லாதவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அது நிறைய இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அளவாக வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ லைஃப்பில் யாருக்குமே வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்காது. அதுக்காக உங்களோட லைஃப்பை பார்த்திங்கன்னா நீங்கள் வாழாமல் விட்டுறாதீங்க. ஸோ என்ன தான் எவ்வளோ பணம் வச்சுருக்கவங்களாலையும் பார்த்திங்கன்னா திருப்பியும் நீங்கள் உங்களுக்கு போன அந்த ஒரு நாளில் ஒரு செகண்டை கூட திருப்பி எக்ஸ்ட்ரா வந்து வாங்கவே முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியாக இருங்க. புளி பார்த்திங்கன்னா இந்த கோடை புளின்னு சொல்லி பிடிச்சிருக்கோம் இல்லையா, பயங்கரமாக பிடிச்சிருக்கு இந்த தடவை.
போன தடவையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து புளி எல்லாமே கொஞ்சம் கொடுத்துட்டேன், சேலுக்கே கொடுத்துட்டேன் நிறையா. வீட்டுக்கு வந்து கொஞ்சமாக வச்சுக்கிட்டு நம்மளும் இங்கே இருக்க மாட்டோம், அம்மா வீட்டில் இருப்போம் ரெண்டு மாதம்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துட்டு அளவாக தான் வச்சுருந்தேன். இந்த தடவை சூப்பராக பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே கொத்து கொத்தாக வந்து இதே மாதிரி தான் மரம் ஃபுல்லாக நிறைய பிடிச்சிருக்கு.
போட்டு விடுங்க.
அப்பா கிளம்புறாரு, பாய் சொல்ல வந்து நிற்க சொன்னால் நான் ஃப்ரீஸ் ஆகிட்டேன்ப்பா போகிறேங்க அப்படின்னு சொன்னான்.
ஃப்ரீஸ்.
அவங்க அப்பா அதை பார்த்துட்டு நானும் ஃப்ரீஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏய் போடு ருத்ரன்.
இப்படி தான் ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு வீடியோவில் கேட்டிருந்தீங்க இல்லையா, அண்ணா ஏன் எப்பவுமே தொப்பி போட்டிருக்காரு அப்படின்னு. அது வந்து தொப்பின்றது தாண்டிங்க, அது வந்து ஹேர் வந்து கொஞ்சம் நிறையா வச்சுருக்காருல்ல, அதனால வந்து காற்றுல போகிறப்ப ரொம்ப வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்றதுக்காக அது ஒரு சேஃப்டி கவசம், வேற ஒன்றும் இல்லை.
அத மறந்துட்டீங்களே.
பேக்ரவுண்டில் செவுரெல்லாம் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு.
பாய்.
இது எல்லாமே இந்த வருஷம் மழை இல்லாதனால பார்த்தீங்கன்னா எதுவுமே அந்த கருப்பெல்லாம் போகவே இல்லை. தோட்டத்து சாலை அப்படின்னாலே இப்படி தாங்க இருக்கும். அது இல்லாமல் ஐம்பது வருஷம் ஆச்சு இல்லையா. இது எல்லாத்தையுமே நல்லா ப்ரஷ்ஷு வச்சு தேய்ச்சி நல்லா நம்ம நல்லா அலசி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதெல்லாமே பூசணும். சின்ன வேலையில் யோசிச்சு பார்த்தாலே பயமாக இருக்குது. எப்படியோ ஒரு வழியாக வந்து முடிச்சிட்டோம். குழந்தைங்க விளையாடுறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா தோட்டம் நல்லாவே இட வசதி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சென்ராசுக்கு வந்து பாய் சொல்லி அனுப்பிச்சி விட்டாச்சு. அவர் போனதுக்கப்புறமா வந்து குட்டி சாரையும் பார்த்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். சார் இப்போல்லாம் தூங்க வச்சா பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம். எதுக்கு தான் அந்த தூக்கம் வருது, எதுக்கு போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் அலாரம் வச்ச மாதிரி எந்திரிக்கிறான். அந்த மதிய டைமில் மட்டும்தான் கொஞ்சம் நேரம் தூங்குவான். அந்த டைமில் நம்ம வேக வேகமாக போய் துவைக்கிறது, வீட்டு வேலை எல்லாத்தையும் வந்து நம்ம முடிச்சுக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேபிக்கு யூஸ் பண்ணுற பொருள் அது நிறையா வந்து வீடியோஸ் எல்லாம் போட சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுலேயே வந்து நிறையா நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இருந்தாலும் இப்போது கரண்ட்டாக இருக்க விஷயங்கள்ல உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் விலாகாக வந்து போட ட்ரை பண்ணுறேன். இதுக்கு மேலே பேசினேன் அப்படின்னா அவ்வளோதாங்க. குட்டி சார் வந்து கொஞ்சம் டென்ஷனாக ஆரம்பிச்சிட்டாரு.
அம்மா எனக்காக லெக் பீஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் சூப்பராக சாப்பிட போகிறோம். எல்லாம் வந்து சாப்பிடுங்க. பாய்.
அப்படியே பார்க்கும்போதே வந்து ஒரு மாதிரி டெம்ட் ஆகுதுல்ல, அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்தது இந்த ரெசிபி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி பீஸ் வந்து வாங்கி தரப்போ குழந்தைங்களுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா. நாங்களும் சாப்பிட்டுட்டு குட்டி சார் வந்து தூங்க வச்சுட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா இருக்க வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. க்ளீனிங் ஒர்க் தான். தம்பி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வெளியில் போயிட்டாரு அப்படின்னா இந்த தோட்டத்தில் இருக்க பொறுப்பான வேலைகளெல்லாம் வந்து கொஞ்சம் அவனே டேக் கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுலேயும் இந்த கோழிக்கு தீனி போடுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்ச வேலை தான், யாராக இருந்தாலும் பண்ணிடுவாங்க இல்லையா. சரிங்க, வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாலும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.